வணக்கம். இன்றைக்கு ஒரு சூப்பரான இயற்கை எழில் மிகுந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஏன்னு சொன்னால் பாசற சமையல் ஒன்று சமைக்கிறதுக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லை கேள்விப்பட்டிருப்பீங்க, இல்லை டிக்டாக் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. அப்படி ஒரு சோலையான சூப்பரான இடம். எந்த இடம் ராஜீவ?
கோணாவில் ரோட்டுன்னு சொல்கிறது. அது இந்த ஏரியா வந்து ஜூனியங்குளம்.
ம்,
இப்போ கோணாவில் அக்கரான் ரோட்டில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரெண்டு பக்கமும் அப்படியே மரம் ரோட்டை மூடி, அது வந்து நிழல் வாக மரம்னு சொல்கிறது,
என்ன மரம் அது? இங்கே நிழல்வாக மரம். இது வந்து தென்னம் தோப்பு, அங்கால வந்து வயலும் குளமும்.
வயல்வெளி.
அப்படியான ஒரு சூப்பரான இடம். அப்படியான சூப்பரான இடத்துல ஒரு சூப்பரான சமையல் ஒன்று போட்டு சாப்பிடும். பட் இதுவும் ஒரு காட்டிறைச்சி, தயவு செய்து பேரை கேட்டுறாதீங்க. என்ன
இவர் நல்லா உரிக்கிறார், அனுபவம் இருக்கும். முன்ன பின்ன உரிச்சு வெள்ளையும் சொல்லையுமா ஜிஎஸ் மாதிரி நிற்கிறான். மனசி மட்டும் பார்க்கணும்னு சொல்லு, வீட்டுக்கு ஒரு வேலை செய்து வராத.
இன்றைய வந்து பாசற சமையலுக்கு வந்து கறிக்கு வந்து தேங்காய் ரொட்டி சுட போகிறோம். என்ன
ரொட்டி இதுக்கு பேர் தோசை கல். இதுக்கு மேலே கணக்கெல்லாம் கேட்கக்கூடாது. சமைக்கல என்னென்ன பாத்திரம் பாவிக்கிறோம்ண்டு இந்த மூன்று பாத்திரத்தெல்லாம் இவ்வளவு நாங்கள் இன்றைக்கு சமாளிக்க போகிறோம்.
ம் பாருங்க செய்கிறது.
இதான் பாசற சமையல். கிடைச்சதை வச்சு சமைச்சு சாப்பிடணும்.
மூன்று பாத்திரங்களை வச்ச நண்பன் சமைக்கிறேன்டா இவ்வளோ ஒரு சமையலில் கெட்டிக்காரனாக இருப்பார். ஆக வரப்போகிற மனைவி வந்து கொடுத்து வச்சவா.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு ரொச்சி, கழுவு ரத்தம் வருது. இயற்கைன்ற சமநிலைக்கு சிலது சிலது இப்படி வேட்டையாட்டி சாப்பிட தான் வேணும். தான் உணவு சங்கிலி. வீட்டில் ஏண்டா வட்டி வைக்க உண்டு, உரிச்சு வைக்க உண்டு, அப்புறம் வெட்டி வைக்க உண்டு. இதுதான் ஆம்பளை பிள்ளைகள்ட்ட சமையல். நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டுவோம். அடுப்பை மூட்டுறது தென்னந்தோப்பு காணின்றதால நீ தாராளமாக விறகுகள் இருக்குது.
பாலை பொச்சு மட்டை எல்லாமே இருக்குது.
வாழை, பன்னாடை, மட்டை, கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம் எல்லாத்தையும் ஒண்டா கொண்டு வந்து நாங்கள் தனித்தனியாக போடுறது. இந்த அடுத்ததாக சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய்
சின்ன வெங்காயம், தக்காளி பழம் போடுற இல்லைடா இதுக்கு.
கொண்டு வந்து நான் கருவேப்பிலை, அப்படியே ஒரு தக்காளியையும் ஒரு பெல்லாட மாதிரி இது காணியறிய போதும். வதங்கிட்டுது. வெங்காயம், பச்சை மிளகாய், இறைச்சியை போடுவோம். பூ போல இறைச்சி.
சாப்பிட்றதுக்கு ரொட்டி சுட போகிறோம். எங்கட அதே கோதுமை மா ரொட்டி, அமெரிக்கன் மா ரொட்டி. இப்போ மாவு போட்டுட்டு மாவுக்குள்ள கொஞ்சம் உப்பை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் அந்த ரொட்டியில் வித்தியாசமாக வந்து டேஸ்ட்டுக்காகவும் இதுக்காகவும் இந்த பாரம் முந்தி செய்வாங்களே எங்களோட பழைய காலத்தில், என்ன வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வெட்டி போட்டு நிறைய எல்லாம் குழச்சி அப்படி ஒரு டேஸ்டான ஒரு ரொட்டி ஒன்று சுட போகிறோம்.
முட்டையும் போட்டு குழைக்கிறதோட முட்டை.
முட்டை போட்டு குழைச்சா சாஃப்டாக இருக்கும், சரியான சாஃப்டாக இருக்கும் முட்டை போட்டு குழைச்சா. நாங்கள் வீடு வழியாக அதை பெருசாக செய்கிறதில்ல, ஹோட்டல்களில் செய்வாங்க.
ஏன்னா முட்டை நாங்கள் அவ்வளோத்தையும் பதினெட்டு முட்டை. எத்தனை முட்டை வந்தது கறிக்கு?
என்ன இல்லை.
ஒரு பதினாறு முட்டை வரும் என்ன?
ஓ தேங்காய் இதுக்குள்ளே விட்டேன்.
எத்தனை ரொட்டி வரும்?
கணக்க வேணுமா? நான் குறைச்சி தான் போட்டேன், ஃபுல்லாக போடல.
ம்
ஆளுக்கு ரெண்டு ரொட்டி படி பார்த்தாலும்
ஆ காணும்.
சும்மா லைட்டாக சாப்பிட்டு போகிறேன்.
ம்
வேறு இடத்துலையும் வச்சவர் நிறைய இடங்கள்ல அப்படி சக்ஸஸ் ஆகலை, இதில் சக்ஸஸ் ஆகிட்டு.
இப்போ வந்து அரைச்ச தூளை போடுறோம். யாழ்ப்பாணத்து தூள்.
கோழி முட்டை என்ன அப்படி தான் பெரும் பெருசா.
ம் பார்த்தீங்களா, சின்ன இருந்த கோழி முட்டை இவ்வளோ பெருசாக வந்திருக்கு.
நாங்கள் நான் குருவி முட்டை.
ஏன்னா தூள் போட இறைச்சி வாசத்துக்கு மணியா வருது என்ன? இந்த முறை நீ இறைச்சி சிறக்கு கொண்டு இல்லை என்ன?
நீ தான் மசாலா பிடிக்காண்டு அப்போ நான் அதெல்லாம் கொண்டு இல்லை.
ஆ
அம்மா கேட்டு அடுத்த ரெண்டு ஒன்றா நான் அவனுக்கு அவனுக்கு பெருசாக மசாலா பிடிக்கிறே இல்லை, அதால்
தேச புளி இருக்குது தானே? ஆனால் வேட்டக்கறி சூப்பர் லெவல்.
கொஞ்சம் கூட தண்ணி விடலை மச்சான். எவ்வளோ தண்ணி ஊறி இருக்குது தெரியுமா? ஊறி இப்போ நாங்கள் எல்லாம் அரிச்சு வத்திட்டுது.
ம் இப்போ எதுக்கு தண்ணி விட இல்லையோ?
இல்லை ஒரு சொட்டு தண்ணி விட விட இல்லை, இறைச்சி தண்ணி தான் இவ்வளோ.
அப்போ இந்த இறைச்சி தண்ணிலே அவிய போகுது.
எந்த ஒரு இறைச்சிக்கும் உடன் இறைச்சிக்கும் நீங்கள் வந்து தண்ணி விட தேவையில்லை.
ம் அதுவும் ஸ்பெஷல் காட்டு இறைச்சிக்கு.
ஓ இந்த வச்சு விட அதுக்கு அடுத்து அடுப்புக்கு
பாருங்க எப்படி அவிஞ்சு எண்ணெய் படிஞ்சு வருதுன்னு சொல்லி ஃபுல்லாக அவிஞ்சிட்டு நல்லா அடுப்பை குறைச்சி விட்டுருக்கிறோம். காரணம் என்ன சொன்னால் அடுப்பை குறைச்சி விட்டால் அந்த விறகு ஹீட்டுக்கே கறி நல்லா வத்தி பிரட்டலாக வரும். இன்றைக்கி வந்து நாங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் போட்ட வெள்ளமாக ரொட்டி சுடுறபடியாக ரொட்டிக்கும் பானுக்கும் எப்பவுமே கறி வந்து வத்தலாக இருக்கணும். அந்த வத்தலை வந்து அடுப்பை குறைச்சி விட்டு எடுத்தால் சூப்பராக வரும்.
எல்லாம் பிரட்டிட்டுது
கத்தி வலிக்குச்சுன்னா முட்டையும் போச்சுது, இதுவும் போச்சுது, மட்டையும்.
இறக்குவோம்.
தும்போடி
இன்னும் சுடாத ரொட்டி.
இந்த
நீச்சல் வீடியோ போட்டுங்க.
நான் பொண்ணா இல்லை உனக்கு?
இந்த வீட்டில் சமைக்காத சின்ன பிள்ளைகள் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த சுடாத ரொட்டி அம்மாட்ட மாவை களவா சுட்டு போய் இருந்து சுட்டிங்கன்னு சொன்னால்
ம்
ரமேஷ்
நைன்டிஸ் கிட்ஸுக்கு எல்லாமாக கடற்கரையில் குளக்கரையில் போய் இந்த களவா ரொட்டி
ரமேஷ் போட்ட நீங்கள்
நீங்கள் வீடியோ
சுடுற மட்டும்தான் அந்த கால ஃபன். இப்போ மாதிரி பாபிக்கு எல்லாம் இல்லை அந்த காலத்தில். ஸோ அதையே இப்போ பழக்கமாக
tamil லென்ஸ் ஃபோட்டோகிராஃபி என்ன
பேப்பரில் அப்படியே எண்ணெய் இருக்காது தேய்ச்சி விட்டு கொஞ்சம் ஹீட் கூடவா இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் நெருப்பை குறைச்சி விடு. பாசற ரொட்டி புற கேட்கக்கூடாது, ஒருத்தர் மீன் ரொட்டி வட்டமாக இல்லையன்ட்டு.
இது கஷ்டப்பட்டாக்கள் சாப்பிட்ற பானம் ரொட்டியும் இப்போ ரெண்டும் தான் விலை ஒன்று சாமான்.
ரொட்டி வந்து சுட்டு கொண்டிருக்காங்க. அதுக்கு முதல் கொஞ்சத்தை பனங்களோட குடித்தபடியே எப்படி கண்டு பார்க்கலாம். பைட்ஸ் பார்ப்போம்.
இது செத்து
எனக்கு ஈரலை
ஈரல் காணுவேன்.
வேணுமா?
இவன் வித்துருவான்.
ம்
இல்லைடா ஈர கிடக்கு தானே, ஈரம் இல்லை இல்லை காணல.
சொல்லி வெளியில்
ம் அப்புறம் பிரச்சனை இல்லை.
கணக்கான உரைப்பு, உரைப்பை விட கொஞ்சம் கூட உரைப்புன்னு தான் சொல்லலாம். அரைச்ச தூள்.
ரொட்டிக்கு மேலே கறி வச்சிருக்கிறீர்கள், வெள்ளையா வட்டமாக இருக்குது.
முட்டை என்னடா ரப்பர் மாதிரி அதை உரிக்கணும் மச்சான். முட்டையை அதான்டா ஓட்டை போட சொன்னது. பாருங்க முட்டையை பாருங்க அப்படி கண்டு
காடை முட்டை தானே,
சாப்பிடுங்க.
கடிக்க மாட்டேன், ஓட்டை போட்டு உறிஞ்சோணும்.
ம்
மஞ்சளாக இருக்கும் ஃபுல்லாக.
எனக்கு அப்படி அந்த பிலாக்கொட்டைக்கு இருந்து வர மாதிரி வருது இந்த வெள்ளத்தோல். ம் சூப்பராக முட்டை.
ஆ
உங்கள் தோல் எதுவும் இல்லை, கொஞ்சம் இப்படியே வெடிச்சு வெளியில் வருவார்.
கொஞ்சம் ஒரு மாலில் இருந்து
ம் அப்புறம்
மத்தியானம் நான் டெக்னிக்காக கண்டுபிடிக்கல, இப்போ தான் தேடிட்டு இருக்கான் ஒரு
மணி கறிடா.
இல்லை இருக்க அவிஞ்சிருக்கா.
சாப்பிடுங்க, சாப்பாடு. ஓகே, டக்கர் போட்டிருக்கா. நம்ம கொண்டு வந்து மூணு ரொட்டி வச்சாச்சு. பாருங்க, வெங்காயம், பச்சை மிளகாய், அதோட ஸ்பெஷலாக ஓட்டை போட்டு சுட்ட ரொட்டி.
ஓட்டையும் போட்டு
காணும் காணும்
ம்
வாசம் மூக்க துளைக்குதுன்னு. சரி, சூப்பராக வந்து சமையல் முடிஞ்சுது. கால நிலையம் பார்த்தீங்கன்னா அப்படியே சூரிய நிறங்க நேரம், அவ்வளோ ஒரு மாலை பொழுது.
breakfast time,
இப்போ இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு உரைப்பான ரொட்டியும் காட்டிறைச்சி கறியும் அப்படி கண்டு பார்க்கலாம்.
dinner time.
ஒரு சூரிய அஸ்தமன பொழுதில்
ரொட்டியை அழகாக பிரித்து எவ்வளோ சாஃப்டாக சரி காட்டுவாங்க. இப்போ பொரிய வச்சு அப்படியே ரொட்டியோட சேர்த்து வாழை இலையை வந்து பொலிஷ் பண்ணணும். வந்து அந்த ரொட்டியோட வந்து சோஸு வரும்.
வாழையில் உள்ள சத்து மரம் என்ன சத்து மச்சான் அது?
ம்
சுரேந்திரன் தானே படித்தேனே சொல்ல.
ஓகே, அப்படி பார்க்கலாம். ஓயா, மத்தியானம் நான் ஒன்றும் சாப்பிட இல்லை. அப்படி வெயிட் பண்ணதுக்கு சூப்பர். நான் முதல்ல சொன்ன மாதிரி வீட்டில் வச்சு நாங்கள் சாப்பாடு போட்டு வளர்க்குற மிருகங்களை விட காட்டில் அதுவாக போய் தேடி சாப்பிட்ற என்ன அது வந்து சூப்பராக இருக்குது.
வய வைல்டு அனிமல்
இப்போ முட்டை எப்படி கண்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை இவ்வளோ அழகாக வருதுண்டு, அப்படி எப்படி வருதுன்னு பாருங்கள். பிளாக்கோட்ட மாதிரி இதோடு வந்து ஒரு ரொட்டியை வச்சு இப்படி இருக்கு இந்த காட்டு சின்ன முட்டை ஒரு ரொட்டி. வா,
வர சுவையும் தெரியுதா? சுவையில் நரம்பு.
முட்டையெல்லாம் வந்து கோழி முட்டையெல்லாம் கிட்ட நிற்காது. அப்படி இருக்கு முட்டையெல்லாம் சார்.
ஓ, அப்போ இது கோழி முட்டை இல்லையா? எங்கள் நண்பன் அங்கே உங்களுக்கு ரிவ்யூ போட்டு போயிட்டுருக்கே எனக்கு வாயில் வச்சு பார்த்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. அரைவாசி ரொட்டியை முடிச்சிட்டேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதில் ஸ்ட்ரக்சர் அவிஞ்சு எல்லாமே உப்பு புளி உரைப்பு மற்ற ரொட்டி ஸ்பெஷலாக ரொட்டி நல்லா சாஃப்டாக இருக்குது.
நீ முட்டை சாப்பிடு. ஆ,
வெளியில் எடுப்போம்.
இந்த முட்டை எடுத்து சாப்பிடு. உனக்கு முட்டை வச்சிருக்கு. முட்டை வந்து கூடுதலாக படிகளுக்கு இதுக்கு நல்ல முட்டை எதுக்கு சொல்லுவாங்க?
எதுக்கு அதுக்கு
இல்லை இல்லை, இதுக்கு தலைமேர் நல்ல தலைமேர் முட்டை சாப்பிட்டா. ம் ம் பாப்பா
அப்போ நீ தான் கூட சாப்பிடுவோம், சாப்பிடு.
அதான் இந்த
ரொட்டி வேணாம், ரொட்டியை போடு. ஆ
ம் என்ன அது ரோட்டு ரோட்டில் வாகனங்கள் குறையா போச்சு.
வன்னியாக்கள் விருந்தோம்பல்ன்றது உண்மை இதுதான். இந்த எனக்கண்ட அந்த ஆள் இடத்தை தான் தெரியும். காணியில்
ம்
எல்லாரும் என்ன செய்யணும்டா,
சில பேர் எல்லாரும் தண்ட மாட்டாங்க.
தரமாட்டாங்க என்ன?
உங்களை வன்னியில் இருக்கிற மக்கள்ன்ற ஒரு பண்பாடு தான்.
பண்ப மணலில்
அட வன்னியில் ஒரு காலத்தில் இடம்பெயர்ந்த ஆக்கள் வேறு மிளகா கண்டே பிடுக்கி விட்டவங்க இருக்கிறது.
ம் ஓ தோட்டத்திலேயே இருக்கிற மரக்கறியை நீங்களே பிடுங்கி சமைச்சு சாப்பிடுங்கன்னு யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த மக்களை விட்டு
ம்
அஞ்சு லட்சம் யாழ்ப்பாண மக்களும் வந்து
அப்படியே ஒரு இந்த விருந்தோம்பல் குணம் வன்னியில் இன்னும்
அப்படி விருந்தோம்பலை கொடுத்த வன்னி இன்றைக்கு ஆப்பச்சரிக்கு போய் நிற்குது. என்ன செய்கிறது? ஓகே, எல்லாம் கடந்து போவோமா? சரி, சூப்பரான பிரம்மாண்டமான இந்த வன்னி பெருநில பிறப்பு இயற்கையான இந்த இடத்துல
போனாவில்லை.
கோணாவில் பிரதேசத்தில்
கோணாவில் காற்றிறைச்சியோடையும் இதோடையும் சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணியை வந்து ஓனர் வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் என்னென்னாலும் செய்யுங்கன்னு சொல்லிவிட்டார். என்ன நாங்கள் வந்து காணியை சுற்றி பார்த்தோம்.
ம்.
பார்த்து கொண்டு இருக்க அந்த ஓனர் வந்து என்ன செய்ய போறீங்கன்னு இப்படி சமைச்சு சாப்பிட பண்ண ஒரு பிரச்சனை இல்லை, சாப்பிடுங்கன்னு போயிட்டார். அந்த அண்ணாக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்தித்துக் கொள்ளலாம். விடைபெற்றுக் கொள்ள நாம் பிரிய மடன் உங்கள் தீவன்.